ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி ஒரு பலகாரத்தில் இன்றைக்கி நைட்டுக்கு வேண்டது, அதாவது தட்டு இட்லியும் வெங்காய சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சட்னிக்கு தேவையானதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூளும் வந்து நான் வந்து போடுவேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் வந்து ஒரு 2 வெங்காயம் ஒரு 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லாவே அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-20 வெங்காயத்துக்கு தான் கொஞ்சம் தான் இருந்தது. நான் எப்பயுமே வந்து சின்ன வெங்காயம் மட்டும் போட மாட்டேன் வெங்காய சட்னிக்கு, கூட பெரிய வெங்காயமும் 2 போடுவேன். அப்போ இதோட கூட சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். சின்ன வெங்காயம் மட்டும் போட்டால் கொஞ்சம் திதிக்கும், அதனால் கூட பெரிய வெங்காயம் போடுவேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 5-6 எடுத்துட்டுருக்கேன். உப்பு கொஞ்சம் மிளகாத்தூளும் எடுத்துட்டுருக்கேன். நான் எப்பயுமே வந்து அரைக்கும் போது கூட இந்த ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சம் கூட வந்து போடுவேன். கொஞ்சம் கலரும் கொடுக்கும், காரமும் கொஞ்சம் கூட காரமும் நல்லாயிருக்கும். அப்போ தான் சட்னி வந்து உங்களுக்கு திதிக்காதக்கு நல்லா காரமாக நல்லாயிருக்கும், காரசாரமாக. இப்போ நம்ம இதை வந்து நம்ம வதக்கிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து ஒரு சீஞ்சட்டியில் வந்து ஒரு 2 ட்ராப் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். ஒரு அதாவது தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து எப்போ யூஸ் பண்ணுவேன், அதான் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்து விட்டுக்கலாம். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அது விட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து காஞ்சதுக்கப்புறமா மிளகா வத்தல் வந்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, வதக்கி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து போட்டுக்கலாம். இது ஒன்றும் வந்து ரொம்ப சவக்கணும்னு இல்லை, சும்மா ஒன்றும் ஒரு சூடானதுக்கப்புறமா நம்ம உடனே அதையும் வந்து போட்டுக்கலாம் வெங்காயத்தையும். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்பவும் டேஸ்ட்டாக ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு தடவை தனியாக வந்து போட்டிருக்கேன் வெங்காய சட்னின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி இது வந்து போட்டிருக்கேன் எனக்கு வெங்காய சட்னியோடதை. இப்போ நம்மளோட சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமா சேர்ந்தாப்புல வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஏன்னா சின்ன வெங்காயத்தோட ஒரு திதிப்பு வந்து இருக்கும் இல்லையா, அந்த திதிப்பு இல்லாதக்கு வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து கூட பெரிய வெங்காயமும் வந்து 2 போடுவேன். ரொம்பவுமே அது ஒரு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து தொட்டுக்கலாம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த தட்டு இட்லி தொட்டுக்க தான் நான் வந்து இன்றைக்கி வெங்காய சட்னி வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தையும் போட்டுட்டு இப்போ வந்து வதக்கின்னு இருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு தெரியும் இல்லையா, வெங்காயம் வதக்குற அந்த பதம், அந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வந்து வதக்கிடணும். நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சும் வந்து வதக்குவோம், அதனால் இதை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதை வதங்கிறதுக்குள்ளேயே வந்து நான் தட்டு இட்லிக்கு தட்டுதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸ்டாண்டில் இந்த தட்டுதில் தான் வந்து வாக்க போகிறோம். நல்லா அலம்பி வச்சுருக்கேன், எண்ணெய் தொடச்சிட்டு வாத்துக்கலாம். இது வந்து ஒரு 6 தட்டு வந்து இருக்குது. இதில் வந்து ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 தட்டு தான் வைக்க முடியும். ஒரு 3 தட்டு நம்ம வச்சுட்டு ஒன்று ஆவியில் வேகிறதுக்குள்ளே அடுத்த தட்டை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து 6 தட்டாக வந்து 2 செட்டாக வந்து வாங்கியிருக்கேன் தட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கலாம். அலம்பி வச்சுருக்கேன், எண்ணெய் தொடச்சி வச்சுக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்குல்ல, இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து அது நல்லா ஓரளவுக்கு வந்து வதங்கினா போதும். அதுக்குள்ள மாவு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குல்ல, இதை வந்து நம்ம கொஞ்சம் இந்த இட்லி வாக்கிற பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ இவ்வளோ கெட்டியாக வந்து நமக்கு இட்லி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அந்த பதத்துக்கு வந்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ இட்லி வாக்கிற பதத்துக்கு நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. அதாவது தட்டு இட்லி வாக்க போகிறோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா ஆறி எடுத்து அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் வந்து அந்த வதக்கி இருக்கிற அந்த மிளகா வத்தல், வெங்காயம், உப்பு போட்டிருக்கேன். கூட வந்து அந்த வெத்த மிளகா அப்படியே ஒரு 1.5 ஸ்பூனுக்கு வந்து போட்டுருக்கேன் அந்த ஸ்பூனாலேயே, சின்ன ஸ்பூனால். இப்போ இது நல்லா வந்து அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சிடுங்க. இந்த மிளகா வத்தலோட அந்த விதையெல்லாம் இல்லாததுக்கு நல்லா அரைச்சிடணும். அப்போ தான் அந்த மிளகா வத்தெல்லாம் விதையெல்லாம் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா நைஸாக ஆகிடும். இப்போ எண்ணெய் வந்து விட்டுருக்கேன் இல்லையா, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த சட்னிக்கு வந்து தாளிச்சிக்க போகிறோம். இதுக்கு கடுகு மட்டும் போட்டால் போதும், பருப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை இந்த வெங்காய சட்னிக்கு. கடுகு நல்லா வெடிக்கட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெங்காய சட்னியை வந்து நம்ம கொட்டிட்டு இப்போ வந்து வதக்கிக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வச்சு நான் இப்போ வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து கொட்டிட்டு இப்போ வந்து வதக்கின்னு இருக்கேன். கொஞ்சமாக அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அலம்பி அதையும் வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை உள்ளே இருக்கிற ஓரமாகலாம் தொடச்சி நல்லா விட்டுட்டு இப்போ அதையும் சேர்த்து வதக்கின்னு இருக்கேன். நம்ம சட்னி நல்லா வதங்கணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே இட்லிக்கு தேவையான நம்ம இட்லி பாத்திரம்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த பக்கம் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். ரொம்ப ஜாஸ்தி தண்ணி வேண்டாம், அப்புறம் இட்லி வந்து ஒரு இதுவாகிடும். இப்போ நம்ம சட்னி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி இறக்கி மாற்றி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளோட வெங்காய சட்னி வந்து ரெடி. பார்க்கும்போதே ரொம்ப சாப்பிடணும்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோன்றது இல்லையா? நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த சட்னியை. இப்போ நம்ம வந்து தட்டில் வந்து எண்ணெய் தொடச்சி வச்சுருக்கேன். நான் இட்லி வந்து வாத்துக்கிறேன். ஒரு 1.5, அந்த பெரிய கரண்டி அப்படிங்கிறனால ஒரு 1.5 கரண்டி வந்து நான் வந்து மாவு வந்து விட்டுருக்கேன். இதே வந்து வெந்தால் உங்களுக்கு நல்லா இட்லி வந்து சாஃப்டாக பெருசாக இருக்கும். ஒரு 2 இட்லி சாப்பிட்டாலே போதும், இது நமக்கு வயிறு நிறைஞ்சு போய்டும். அந்த அளவுக்கு நல்லா இந்த கனமாக நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த இட்லி தட்டில் வந்து இட்லி வந்து வாத்துக்கிறேன். இதே மாதிரி நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு உள்ளே வச்சுடுறோம். அடுத்த தட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இது வெந்து வெளியே அதை எடுத்ததுமே இது தூக்கி வச்சிடலாம். இப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டாண்டு வந்து தனியாகவே வந்து கிடைக்கிறது. அது தட்டு வேணுனாலும் தட்டு தனியாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. எல்லா கடையிலையும் இப்போ வந்து கிடைக்கிறது. சூப்பராக வந்து நீங்களும் வந்து வாங்கிட்டு பண்ணலாம். தட்டு இட்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரே மாதிரி இட்லியே இல்லாததுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து தட்டு இட்லி வந்து காட்டியிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து தட்டு இட்லி சாம்பாருமா வந்து போட்டிருப்பேன் நம்மளோட சேனலில், பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. இப்போ இதை வந்து வாத்தாச்சு. இப்போ நான் இதை மூடி வச்சுட்டு இதை வந்து பற்ற வச்சுக்கிறேன். அடுப்பை வந்து ஒரு 10-15 நிமிஷம் எப்பயுமே சாதாரணமாக நம்ம எப்படி இட்லி வைக்கிற மாதிரியே வச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இதை வச்சா நல்லா இட்லி சூப்பராக வந்து வெந்துடும். அதுக்குள்ளே அடுத்த தட்டை வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ இட்லி வந்து வேகட்டும், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்குங்க.
இப்போ இட்லி வேகிறதுக்குள்ளே இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்மளோட இட்லி வந்து சூப்பராக வந்து வெந்தாச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நல்லா வந்து வெந்தாச்சு. அடியில் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் இல்லைல்லாம் தண்ணி போயிட்டு கொல கொலன்னு ஆகிடும் மாவு ஃபுல்லாக, இட்லி மாவு ஃபுல்லாக. நான் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே இதிலே இந்த சூட்லேயே இருந்துட்டு எடுத்தேன்னா உங்களுக்கு நல்லா அது ஃபுல்லாக நல்லா வெந்து நல்லா இட்லி சாஃப்ட்டு நல்லா கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் அதை எடுத்து காட்டுறேன். எடுத்து ஆற வச்சுருக்கேன். நான் அதுக்குள்ளே இந்த தட்டை வந்து நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், இந்த 3 தட்டையும். இப்போ நான் வந்து இந்த 1.5 கரண்டி தான் வந்து விடுறேன் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நமக்கு அதே வந்து இட்லி வந்து நான் உங்களுக்கு எடுத்ததை காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட இட்லி வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து அடுத்த ஸ்டாண்டை வந்து ரெடி பண்ணி எடுத்து நான் வந்து வச்சுக்கிறேன். இதில் அதை வந்து வச்சுட்டு இப்போ வந்து மூடி வச்சாச்சு. ஒரு 15 நிமிஷம் வந்தால் போதும், நம்மளோட இட்லி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்து ஆகிடும். இப்போ இதை வந்து நான் எடுத்து காட்டுறேன். தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். நம்ம ஓரமெல்லாம் மட்டும் முதல்ல ஒரு ஸ்பூனால் எடுத்துகிட்டு இப்படி எடுத்துடலாம். நம்மளோட சாஃப்டான இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். தட்டு இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், அழகாக வந்து வர்றது. எண்ணெய் தொடச்சிட்டு வார்த்தையெல்லாம் நல்லாவே வந்து வரும் உங்களுக்கு. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம 2 இட்லி சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும். இதே மாதிரி இதுவும் வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி இதுவும் வந்து வரும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வச்சுட்ருக்கேன், ஸ்பூன் மாதிரி. அதில் வந்து ஓரமெல்லாம் எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் எடுக்கிறதுக்கு நல்லா அழகாக வந்து வரும் உங்களுக்கு. இப்போ நம்மளோட தட்டு இட்லியும் வெங்காய சட்னி, இதோட கூட சாம்பார் இருந்தால் சாம்பார் தொட்டுண்டு சாப்பிட்லாம். நான் மத்தியானத்துக்கு வச்ச சாம்பாரே வந்து வச்சுருக்கேன் தொட்டுக்கிறதுக்காக. ரொம்ப சூப்பரான ஒரு தட்டு இட்லி வெங்காய சட்னி ரெடியாக எடுத்து நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸும் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.